Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cybersecurity, VLSI Design, MBA and more. Counseling code 1126.
நடைபெறுகின்ற 2026 நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிக இடங்களிலே வென்று தனிப்பெரும் கட்சியாக ஆட்சி அமைக்கும். அதுல கூட ஸ்டாலின் பேசுகிறார், சட்டமன்றத்திலே பேசுறான். ஐயோ ஏன் பாட்ட பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுட்டீங்களே, நாங்க யாரோட கூட்டணி வச்சா உனக்கு என்னையா கவலை? பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திமுக கபலீகரம் செஞ்சு விடுவோம் என்று. ஏ அண்ணா திமுக ஒண்ணுதான் கண்ட கட்சி, எந்த கொம்பனாலும் அண்ணா திமுகவை கபலீகரம் செய்ய முடியாது. கருணாநிதினாலே முடியல, அண்ணா திமுக வீழ்த்த முடியல, உடைக்க முடியல. ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய கனவு ஒருபோதும் பலிக்காது. பெரும்பான்மை நிரூபிக்கப்பட்டு அண்ணா திமுக ஆட்சியில் தொடர வைத்தோம். அப்பொழுது கூட ஸ்டாலின் பொறுக்க முடியாம சட்டை கிழிச்சிட்டு வெளியில போன. எங்களை பார்த்து விமர்சனம் செய்வதற்கு எல்லாளவும் உங்களுக்கு தகுதி இல்லை. திமுகவுடைய 4 ஆண்டு கால சாதனை இந்த கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன். அன்றைக்கு இருந்த பழனிசாமி வேற, இனிமேல் பார்க்கின்ற பழனிசாமி வேற. நடைபெறுகின்ற 2026 நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிக இடங்களிலே வென்று தனிப்பெரும் கட்சியாக ஆட்சி அமைக்கும். தேர்தலிலே எறும்பை போல சுறுசுறுப்பாக, தேனீக்களை போல சுறுசுறுப்பாக செயல்பட்டு தலைமை கழகம் அறிவிக்கின்ற வேட்பாளரை அதிக வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும். ஏன் என்று சொன்னால், கள்ளக்குறிச்சி மாவட்டம் என்று சொன்னால் அண்ணா திமுக கோட்டை என்பதை நிரூபித்து காட்ட வேண்டும். தேர்தலிலே அந்த வலிமை உங்களிடத்திலே இருக்கின்றது, அந்த திறமை உங்களிடத்திலே இருக்கின்றது. ஆக இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற 5 சட்டமன்ற உறுப்பினர் உங்களால் கொடுக்கப்பட வேண்டும். நமக்கு கூட்டணி பலமான கூட்டணி அமையும், கவலைப்படாதீங்க.
முதல் கட்டமாக பாரதிய ஜனதா கூட்டணி அமைச்சிருக்கிறோம். அதுல கூட ஸ்டாலின் பேசுகிறார், சட்டமன்றத்திலே பேசுறான். ஐயோ ஏன் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுட்டீங்களே, நாங்க யாரோட கூட்டணி வச்சா உனக்கு என்ன கவலை? நான் சொன்ன மாதிரி, தம்பி சொன்ன மாதிரி பயம் வந்துட்டது, மாவட்டத்தை சொன்ன மாதிரி பயம் வந்துட்டது ஸ்டாலின் அவர்களுக்கு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி வைத்த உடனே ஸ்டாலினால் பொறுக்க முடியவில்லை. கூட்டணி வைக்கின்ற நோக்கம் வாக்குகள் சிதறாம நமக்கு உடைய வேட்பாளர் கிடைக்க வேணும். திமுக என்ற தீய சக்தி மக்கள் விரோத அரசை அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக நாம் கூட்டணி வைக்கின்றோம். சிந்தாமல் சிதறாமல் அனைத்து வாக்குகளும் நாம் நிறுத்தப்படுகின்ற வேட்பாளர் கூட்டணி வேட்பாளர் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலே நாம் கூட்டணி அமைக்கின்றோம். பல பேர் பேசுகின்றார்கள். இன்றைக்கு எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்றவர்கள் பேசுகின்றார்கள். ஆஹா, edappadi palanisamy பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுட்டாரு, பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திமுக கபலீகரம் செஞ்சு விடுவோம் என்று. ஏ அண்ணா திமுக பொன்விழா கண்ட கட்சி. அண்ணா திமுக சுமார் 31 ஆண்டு காலம் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த கட்சி. எந்த கொம்பனாலும் அண்ணா திமுகவை கபலீகரம் செய்ய முடியாது. இது உணர்வுபூர்வமான கட்சி. ஒவ்வொரு தொண்டன் உடம்பிலே ஓடுவது அண்ணா திமுக ரத்தம். அண்ணா திமுகவை அழிக்க பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் ஆட்சி காலத்திலே, புரட்சி தலைவர் இருக்கின்ற காலத்திலே திரு கருணாநிதி எவ்வளவோ முயற்சி செய்தார். அத்தனையும் தூள் தூளாக உடைத்த தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு திரு கருணாநிதி அவர்கள் எவ்வளவு முயற்சி செய்தார். அத்தனை முயற்சியும் முறியடித்த தலைவி நம்முடைய இதய புரட்சி தலைவி அம்மா. எவ்வளவு பிரச்சனையை உருவாக்கினார்கள் அம்மா. இந்த இயக்கத்துக்கு வந்த போது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு இயக்கம் இரண்டாக பிளவுபட்ட போது எப்படியாவது கருணாநிதி துடித்துக் கொண்டிருந்தால் அண்ணா திமுக அழிப்பதற்கு. ஆனால் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் தெய்வ அந்த தெய்வத்தினுடைய ஆசியாலும் அருளாலும் அதிமுக ஒன்றாக இணைந்தது. அம்மா மக்களால் மிகப்பெரிய வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தார்கள். ஆக திரு கருணாநிதினாலேயே முடியல, அதிமுக வீழ்த்த முடியல, உடைக்க முடியல. ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய கனவு ஒருபோதும் பலிக்காது. இன்னைக்கு அம்மா மறைவுக்கு பிறகு எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தார் ஸ்டாலின் அவர்கள் அதிமுக உடைக்க. சில சந்தர்ப்பவாதிகள் நன்றாக தெரியும், சில துரோகிகள், எட்டப்பர்கள் திமுகவோடு சேர்ந்து அம்மா ஆட்சி கவிழ்க்க நினைத்தார்கள். மக்களால், மக்களுடைய ஆதரவால், அதிமுக சட்டமன்ற உறுப்பினரால் சட்டமன்றத்திலே பெரும்பான்மை நிரூபிக்கப்பட்டு அதிமுக ஆட்சியை தொடர வைத்தோம். அப்பொழுது கூட ஸ்டாலின் பொறுக்க முடியாம சட்டை கிழிச்சிட்டு வெளியில போன. அதிமுக உடைக்க நினைத்தவர்களை சட்டை கிழித்துக் கொண்டு வெளியேறிய காட்சி எல்லா தொலைக்காட்சியிலும் வந்தது. திரு ஸ்டாலின் அவர்களே, அதிமுக ஒருபோதும் வீழ்த்த முடியாது. எப்பொழுது பார்த்தாலும் பேசுவார். அதிமுக edappadi palanisamy பொறுப்பேற்று 10 தேர்தலில் தோல்வி அடைந்து விட்டீர்கள் என்று சொல்வீர்கள், சொல்லிக் கொண்டிருக்கின்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, 2011 2021 வரை எத்தனை முறை நீங்கள் தோல்விட்டீர்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். 2011 எதிர்கட்சி வரிசையில் கூட அமர முடியாத கட்சி திமுக கட்சி. எங்களை பார்த்து விமர்சனம் செய்வதற்கு எல்லளவும் உங்களுக்கு தகுதி இல்லை. இன்றைக்கு தேர்தல் நேரத்திலே திமுக எவ்வளவு அறிவிப்புகளை கொடுத்தீங்க? கொஞ்சம் அறிவிப்பா கொடுத்தீங்க. மக்களை ஏமாற்றுவதற்காக சுமார் 525 அறிவிப்புகளை நீங்க வெளியிட்டீங்க. எத்தனை அறிவிப்புகளை நிறைவேற்றுகிறீங்க? அத்தனையும் பொய்யான வாக்குறுதி. மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமாக பேசி புரதல் புறத்தின் வழியாக ஆட்சிக்கு வந்த கட்சி தானே திமுக கட்சி. திமுக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் நேர்மையாக மக்களை சந்தித்து பேசி உண்மையை சொல்லியா நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க? இல்லையே, அத்தனையும் பொய். உங்களுடைய ஆட்சியில முக்கியமான அறிவிப்பு பெட்ரோல் டீசல் விலை குறைச்சாங்களா? குறைச்சாங்களாங்க?
பெட்ரோலுக்கு மட்டும் ஒரு 3 ரூபாய் குறைச்சிட்டு விட்டுட்டாங்க. டீசலுக்கு 4 ரூபாய் குறைக்கிறாங்க, குறைக்கவே இல்லை. இது வரைக்கும் குறைச்சிருக்காங்களா? ரேஷன் கடையில ஒரு கிலோ சர்க்கரைக்கு பதிலா கூடுதலா ஒரு கிலோ சர்க்கரை கொடுப்போம் சொன்னாங்க. கூடுதலா ஒரு கிலோ சர்க்கரை கொடுக்குறாங்களா? அப்புறம் 100 நாள் வேலை திட்டம் 150 நாள் உயர்த்தும் சொல்றாங்க. நீ 150 நாளா உயர்த்தாட்டி பரவாயில்ல, ஏற்கனவே 100 நாள் வேலை புரிந்த அந்த பெண் ஊழியருடைய அந்த நாளை குறைச்சிட்டீங்க. பல ஊராட்சி கடையில 100 நாள் வேலை திட்டம் இப்ப 50 நாள் வேலை திட்டம் ஆகிட்டது. எப்படி நம்முடைய மகளிரை ஏமாற்றி வாக்குகளை பெற்ற கட்சி திமுக கட்சி. தேர்தலில் உங்களுடைய வாக்குறுதி திமுக ஆட்சிக்கு வந்தா 100 நாள் 100 நாள் இருந்து 150 நாளாக உயர்த்தப்படும் சொன்னீங்க. அந்த 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற பெண் ஊழியர்களுக்கு ஊதியம் உயர்த்தி வழங்கப்படும் சொன்னீங்க, அதுவும் செய்யல. ஒவ்வொரு மாதமும் கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் கொடுக்கறாங்க, கொடுக்குறாங்களா? சொல்லுங்க, கொடுக்குறாங்களா? ஏமாத்திட்டாங்களா? அப்புறம் நம்முடைய ஏழை மாணவர்கள் கல்வி கற்பதற்காக வங்கியிலே கடன் வாங்கியிருந்தாங்க. அந்த கடனை ரத்து செய்வோம் என்று தேர்தல் அறிக்கையிலே திமுக குறிப்பிட்டிருந்தது. அந்த கல்வி கடனை ரத்து செஞ்சாங்களா? இல்ல. திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து, முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து, ரத்து பண்ணாங்களா? இல்ல. முதியோர்களுக்கு அவர்கள் வாங்கப்படுகின்ற முதியோர் உதவித்தொகை உயர்த்தப்படும், அதுவும் உயர்த்தல. அதோட அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் கொண்டு சொன்னாங்க. அந்த அரசு ஊழியருக்கும் நாமத்தை போட்ட முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். பிறகு நம்முடைய குழந்தைகள் எல்லாம் கல்வி கற்க வைக்கிறோம், படிக்க வைக்கிறோம். அவர்கள் பட்ட படிப்பு படிக்கிறாங்க. படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தருவோம் என்று சொல்லி அரசாங்கத்தில் இருக்கின்ற 4 லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்புன்னு தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க. இது வரைக்கும் 50,000 பேர் தான் நியமிச்சிருக்கிறாங்க. 50,000 பேர் தான் இன்றைக்கு அரசு ஊழியர்களாக புதியவர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க.
இந்த 4 வருட காலத்துல கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் இன்றைக்கு பணி ஓய்வு பெற்றுட்டாங்க. ஆக 5 லட்சம் 5 லட்சம் ஆயிடுது. ஆனா 50,000 பேர் தான் இன்னைக்கு நம்முடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குன்னு சொல்லி இருக்கிறாங்க. ஆக அந்த வாக்குறுதியும் பொய். மாதம் ஒரு முறை மின்கட்டணம் சொன்னாங்க, செஞ்சிருக்காங்களா? மாதம் ஒரு முறை மின்கட்டணம் செஞ்சிருக்காங்களா? ஆக எவ்வளவோ பொய், பச்சை பொய். அதோட இன்றைக்கு திமுக ஆட்சிக்கு வந்த உடனே விலைவாசி உயர்ந்து போச்சு. விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம். இதற்கிடையில மின்சார கட்டணம் உயர்வு, வீட்டு வரி நகரத்தில் உயர்வு, கடவரி உயர்வு, பீக் அவர் மின் கட்டண உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, இப்படி வரி மேல் வரி போட்டு மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசாங்கம் திமுக அரசாங்கம். அதோட இந்த தினம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த பகுதியெல்லாம் விவசாயிகள் நிறைந்த பகுதி. விவசாயிகளுக்கு ஏதாவது செஞ்சிருக்காங்களா? செஞ்சிருக்காங்களா? அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது விவசாயிகள் தன்னுடைய பம்பு செட்டு 24 மணி நேரம் மும்முனை மின்சாரத்தை கொடுத்தோம். மும்முனை மின்சாரம், 3 பேஸ் கரண்ட். விவசாய பம்பு செட்டுக்கு எப்பொழுது வேணாலும் விவசாயி போய் பம்பு செட்டை இயக்கலாம். இப்ப அதுவும் இல்லை. வறட்சி 2248 கோடி கொடுத்த வறட்சி பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு. பயிர் காப்பீடு திட்டம், இன்சூரன்ஸ் திட்டம், இந்தியாவிலேயே வறட்சியால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அதிக இழப்பீட்டு தொகை பெற்றுத்தந்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல இந்த பகுதியில மக்காச்சோளம் அதிகம். அரியலூர், பெரம்பலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் எல்லாம் இன்னைக்கு கடலூர் பல்வேறு பகுதியில மக்காச்சோளம் அதிகமா நம்முடைய விவசாயி பயிரிடுறாங்க. நான் ஆட்சியில இருக்கின்ற பொழுது, முதலமைச்சர் இருக்கின்ற பொழுது அமெரிக்கன் படைப்புழு வந்து அந்த மக்காச்சோள பயிரெல்லாம் பாதிக்கப்பட்டு விட்டது. அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீட்டு தொகையாக 186 கோடி நான் கொடுத்தேன். இன்னொன்னு, எப்ப பார்த்தாலும் ஸ்டாலினுடைய ஆட்சியில கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு நடக்காத நாளே இல்லை. நீங்க பேப்பர்ல பார்த்தாலும் சரி, தொலைக்காட்சியில பார்த்தாலும் சரி, பாலியல் கொடுமை இன்னைக்கு தொடர்கதையாக இருக்கிறது. அதுக்கு என்ன காரணம்? போதைப் பொருள் விற்பனை, கஞ்சா விற்பனை. இன்றைக்கு தமிழகத்துல கஞ்சா போதைப் பொருள் தாராளமா எல்லா இடத்துலயும் கிடைக்குது, கிடைக்காத இடமே இல்லை. கஞ்சா போட்டுட்டானா சொல்றதுக்கே வாய் கூசுது. 80 வயசு பாட்டி, அதை சொல்லக்கூடாது, எனக்கு அசிங்கமா இருக்கு. ஒரு கேவலமான ஆட்சி இந்த ஆட்சி. நம்முடைய இளைஞர்கள் அந்த கஞ்சாவுக்கு அடிமையாகி போதைக்கு அடிமையாகி என்ன செய்வது என்றே தெரியாமல் தவறு செய்து கொண்டிருக்கின்ற காட்சி இந்த ஆட்சியில பார்க்க முடியுது. அதை கட்டுப்படுத்த இந்த ஆட்சியால் முடியவில்லை. இங்கே சொன்னாங்களே, பொம்மை முதலமைச்சர் ஆகும் போது இதை எப்படி கட்டுப்படுத்த முடியும்? முடியாது. ஆகவேதான் மக்கள் அவரது ஆட்சி இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதோடு எங்க பார்த்தாலும் லஞ்சம், லஞ்சம் இல்லாத இடமே கிடையாது. பத்திரப்பதிவுக்கு போனீங்கன்னா முதல் பணம் இருக்குதான்னு தான் கேட்கிறான். நம்ம சொத்தை விற்க போனாலும் சரி, வாங்க போனாலும் சரி, முதலுக்கு கப்பம் கட்ட வேண்டியது அந்த பத்திரப்பதிவு ஆபீஸ். அங்கதான் பார்த்தா எல்லா அலுவலகத்திலும் லஞ்சம் தாண்டவமாடுது. லஞ்சம் இல்லாத இடமே கிடையாது. கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன். இந்த ஆட்சியில் அதுதான் பார்க்க முடியும். என்னங்க? கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன், இதுதான் இந்த ஆட்சியில பார்க்க முடியுது. திமுகவுடைய 4 ஆண்டு கால சாதனை இந்த கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன். டாஸ்மாக் 10 ரூபா, 10 ரூபாய்னா யாருங்க? ஓ, 10 ரூபா பாலாஜா. நாங்க சொல்லல, மக்கள் சொல்றாங்க. ஏழை மக்கள் இரவு பகல் பாராமல் ரத்தத்தை வேர்வையாக சிந்தி உழைக்கின்ற அந்த உழைப்பாளி அங்க கடைக்கு போய் அந்த குவார்டர் பாட்டில் வாங்கினா 10 ரூபா கொடுத்தா தான் அந்த பாட்டில கொடுக்குறோம். இப்படி அநியாயம் நடக்கின்ற கட்சி ஆட்சி திமுக ஆட்சி. அதனாலதாங்க அவர் போய் 453 நாள் உள்ள இருந்திருக்கார். ஏன்னா இங்க இருக்கின்ற ஏழை வயிற்றெரிச்சல், வயிற்றெரிச்சல், இங்க இருக்கின்ற ஏழையுடைய வயிற்றெரிச்சல். ஆக எங்க கிட்ட போய் 10 ரூபாய் வாங்குறியா அப்படின்னு ஒவ்வொரு முறையும் கடைக்கு போகும்போதெல்லாம் சொல்லிட்டு போனாங்க. ஆண்டவன் பார்த்தாங்க, உனக்கு சரியான தண்டனை கொடுக்கணும்னு அவருக்கு 453 நாள் எங்க இருந்தாரு? ஜெயில இருந்தாரா? திரு ஸ்டாலின் அவர்களே, இந்த நிலுவை வழக்குகள் அத்தனையும் அண்ணா திமுக ஆட்சி அமைந்த பிறகு தொடரும். விடமாட்டோம். வேண்டுமென்றே திட்டமிட்டு பொய் வழக்கு போடுவது, அண்ணா திமுக அவதூறாக பேசுவது, இதையெல்லாம் நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோமா? வேடிக்கை பார்த்த காலமெல்லாம் போய்விட்டது. அன்றைக்கு இருந்த பழனிசாமி வேற, இனிமேல் பார்க்கின்ற பழனிசாமி வேற.
ஏனென்றால் முதன் முதலாக நான் முதலமைச்சராக மக்களால் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். ஒரு நல்ல ஆட்சி தர வேண்டும் என்று எண்ணினேன். ஒரு சிறந்த அரசாங்கமாக இருக்க வேண்டும் என்று எண்ணினேன். அதனால மத்தெல்லாம் பார்க்கல, அதற்காக நான் செலவழிக்கல. முழுக்க முழுக்க மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தின்படி இரவுகள் பாராமல் திட்டங்களை போட்டு திட்டங்கள் மூலமாக மக்களுக்கு நன்மை கிடைக்கப்பட்டது. அதனால இவ்வளவு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டது. இன்னைக்கு திமுக ஆட்சியில என்ன செஞ்சிருக்கிறாங்க? எந்த திட்டமும் இல்லை. கள்ளக்குறிச்சியில ஏதாவது கொண்டாந்துருக்காங்களா? 4 ஆண்டு காலத்துல ஏதாவது ஒரு பெரிய திட்டத்தை கொண்டாந்துருக்காங்களா? கொண்டாந்துருக்காங்களா? எதுவுமே இல்லை. இங்க மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல எந்த மாவட்டத்திலும் இல்ல. ஒன்னே ஒன்று செய்கிறார், அங்கங்க ஒரு நூலகத்தை கட்டுறார், அவங்க அப்பா பெயர் வைக்கிறார். அங்கங்க நம்முடைய வரிப்பணத்துல நூலகத்தை கட்டி அவங்க அப்பா பெயரை வச்சுட்டு போறார். அதோட அவரோட வேலை முடிஞ்சு போச்சு. அப்புறம் தினம் ஒரு திட்டத்தை அறிவிக்கிறது, தினம் ஒரு திட்டத்தை அறிவிக்கிறது. நம்முடைய தொலைக்காட்சி நபர்கள், பத்திரிகை நபர்கள் அழகா போட்டோ எடுத்து போட்டோ ஷூட் போட்டுவார். அதுல தவறாம நாள்தோறும் யார் படம் வருதோ இல்லையோ ஸ்டாலின் படம் வரும். ஆனா அது மக்களுக்கு எந்த நன்மையும் கிடையாது. அதோட ஒரு திட்டத்தை அறிவிப்பார், ஒரு குழு போடுவார். ஒரு திட்டத்தை அறிவிச்சு ஒரு குழு போடுவார். அப்படி 52 குழு போட்ட ஒரே அரசாங்கம் ஸ்டாலின் அரசாங்கம். இதுவரைக்கும் என்ன திட்டத்தை நிறைவேற்றிருக்க? எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க விளம்பரமான அரசாங்கம் திமுக அரசாங்கம். ஆகவே வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே திமுக என்ற அந்த கட்சி இதுக்கு மூடு விழாகின்ற தேர்தலாக இருக்க வேண்டும். திமுக என்ற அராசக ஆட்சி, தீய சக்தி திமுக, இந்த அரசாங்கத்தை அகற்றுகின்ற தேர்தலாக இருக்க வேண்டும்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cyber Security, VLSI Design, MBA and more. Counseling code 1126.